ஹலோ மக்களே, வருண் வெண்ணிலா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் நம்ம சாராவும் எப்படியாவது இந்த என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட எனக்கும் வருணுக்கும் ஏற்கனவே மேரேஜ் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்டை நீட்டுறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வான்மதி தான் பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்க நம்ம மங்கையும் வெண்ணிலா வருணுக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்துல பிரச்சனை பண்ணுறதுக்கு போகிறாங்க. இந்த தடங்கள் எல்லாத்தையுமே தாண்டி நம்ம அண்ணாமலை நினைச்ச மாதிரியே வெண்ணிலா வருணுக்கு என்கேஜ்மெண்ட்டை நடத்தி காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சாராவும் வருண் கிட்ட இந்த என்கேஜ்மெண்ட் கண்டிப்பா நடக்கவே கூடாது, இத்தனை வருஷமா நம்ம லவ் பண்ணிட்டு இருக்கோம், அப்படி இருக்கும்போது உங்க அம்மா கிட்ட சொல்றதுக்கு உனக்கு என்ன பயம் அப்படி சொல்லி வருணை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. வருணும் எப்பவாவது ஒரு சமயம் வரும்போது அம்மா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு என்னதான் சமாளிச்சாலும் இந்த வாட்டி சாரா சமாதானம் ஆகுற மாதிரி இல்லை. நானும் உங்ககிட்ட எத்தனை வாட்டி தான் பேசி பார்த்தாச்சு, இனி உன்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை, பேசாம அண்ணாமலை ஆன்ட்டி கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட போறேன்னு நம்ம சாராவும் கிளம்பும்போது வருணும் தடுத்து நிறுத்துறாங்க. நம்ம அண்ணாமலையும் எப்படியாவது வெண்ணிலா கூட நல்லபடியா என்கேஜ்மெண்ட் நடக்கணும்னு சொல்லி அதுக்கான எல்லா வேலைகளும் பார்க்கும்போது சாரா ஒரு கட்டத்துல நம்ம அண்ணாமலையை சந்திக்க வராங்க. அண்ணாமலையை தனியா கூப்பிட்டு, நான் அந்த சாரா, எனக்கும் உங்க பையனுக்கும் ஏற்கனவே மேரேஜ் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்குமெண்ட்டை காட்டுறாங்க. நாங்க யூஎஸ்ல இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிட்டோம்னு சொன்ன உடனே அதெல்லாம் நம்ம அண்ணாமலை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. இத்தனை நாள் இல்லாம திடீர்னு வந்து நீ இப்படி காட்டினேன்னா எப்படி ஒண்ணு நான் நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் சரியா சாரா கிட்ட கேட்கும்போது சாராவும் வேணும்னா வருண் கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, ஏற்கனவே இதை பத்தி நிறைய வாட்டி நான் அவன்கிட்ட சொன்ன அப்புறமா உங்களுக்கு பயந்து எல்லா உண்மையும் உங்கள்கிட்ட இருந்து மறைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கிட்ட சொல்லவும் நம்ம சாராவு மேல நம்பிக்கை இல்லாத நம்ம அண்ணாமலையும் சரி இதை பத்தி நம்ம வருண் கிட்ட கேட்கலான்னு வருண் கிட்ட சொல்லி கேட்கும்போது வருணும் எப்படியாவது நம்ம குடும்ப மானத்தை காப்பாற்றணும், அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்த வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது நம்மளும் இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ணோம்னு தெரிஞ்சுன்னா அம்மாவோட மனசு ரொம்பவே உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நம்ம வருணும் அந்த இடத்துக்கு சாராவுக்கு சப்போர்ட் பண்ணாம அண்ணாமலையோட பக்கமாவே இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மங்கையும் அந்த இடத்துல எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது இங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம பரமு எல்லாருமே மங்க மட்டும் இந்த இடத்துல வந்துடவே கூடாது, அவ மட்டும் வெண்ணிலாவும் வருணும் சேர்ந்துருக்க மாதிரி பார்த்துட்டானா பிரச்சனை பண்ணிடுவாளே அப்படின்னு யோசிக்கும் போது மங்கி கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம வெண்ணிலா வருண் சேர்ந்த மாதிரி இருக்கதை பார்த்துட்டாங்க. இதை பார்த்து தாங்க முடியாத மங்கையும் என்னது இது இங்க நடக்குது, என்னோட பொண்ணு வான்மதி இங்க இருக்கும்போது எதுக்காக வெண்ணிலா அந்த மணமேடையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் கரெக்டான சமயத்துல எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்திடுறாங்கன்னே சொல்லலாம். எதுக்காக மங்கை இப்படி சத்தம் போடுறாங்கன்னு புரியாத அண்ணாமலையும் இப்ப எதுக்கு இந்த இடத்துல வந்து பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு விசாரணை பண்ணும்போது மங்கையும் என்னது இங்க நடக்குது, பொண்ணு வந்து வான்மதி தானே, எதுக்காக வெண்ணிலா இந்த இடத்துல இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அண்ணாமலைக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. இதை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரியாதா, வெண்ணிலா தான் மன பொண்ணு அப்படின்னு சொன்ன உடனே மங்கையும் பரமு இங்க என்ன நடக்குது எல்லாம் தெரிஞ்சுதான் இதெல்லாம் பண்ணியா அப்படின்னு நம்ம பரமு கிட்ட எல்லாம் சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மங்கையோட பிடிவாதத்துல நம்ம அண்ணாமலையும் ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. சரி உங்க பொண்ணை எப்படி இந்த வீட்டு மருமகளா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வெண்ணிலாவுக்கும் வருணுக்கும் என்கேஜ்மெண்ட் நல்ல சிறப்பா நடத்தி வைக்கிறாங்கன்னே சொல்லலாம்.